இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஆறு முப்பது மணி அளவில் தென்சென்னை மாவட்டம் மயிலாப்பூர் அம்பேத்கர் பாலம் அருகில் தென்சென்னை மாவட்ட திராவிடர் கழகம் ஏற்பாட்டில் சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு, மூடநம்பிக்கை ஒழிப்பு, பெண்ணுரிமை பாதுகாப்பு, இந்திய அரசியல் சட்டம் ஐம்பத்தி ஒன்று ஏ எச் பிரிவை விளக்கி பொதுக்கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் இரா வில்வநாதன் தலைமையிலும் மாவட்ட துணைத் தலைவர் டி ஆர் சேதுராமன், துணைச் செயலாளர்கள் கோவி ராகவன், சா தாமோதரன், இளைஞரணி செயலாளர் நா மணிதுரை, மகளிர் அணி தலைவர் we Valarmathi மற்றும் மாநில மாநில மாணவர் அணி செயலாளர் வி தங்கமணி ஆகியோர் முன்னிலையிலும் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் சேரா Parthasarathy வரவேற்புரையாற்றினார். இளைஞரணி அமைப்பாளர் பெரியார் யுவராஜ் தொடக்க உரை ஆற்றினார். மாநில இளைஞரணி துணைச் செயலாளர் மு சண்முகப்பிரியன், திராவிட மகளிர் பாசறை செயலாளர் ப மணியம்மை ஆகியோர் விளக்க உரை ஆற்றினர்.
தலைவர் வீரமணி எடுத்த எந்த காரியமும் முடித்து விடுகிறார்.
இறுதியாக கழக துணைத் தலைவர் கவிஞர் கலி. பூங்குன்றன் அவர்கள் சிறப்புரை ஆற்றினார்கள்.
தமிழன் இன்னல் படும் நிலை அறிந்து துடித்து விடுகிறார். எடுத்த எந்த காரியமும் முடித்து விடுகிறார். தமிழன் இன்னல் படும் நிலை அறிந்து துடித்து விடுகிறார். நடித்து வரும் மனிதனெல்லாம் தலைவனாகையில், நடித்து வரும் மனிதனெல்லாம் தலைவனாகையில், தலைவர் பொறுப்பில் இருந்தும் அடக்கத்துடன் தொண்டன் என்கிறார், தொண்டன் என்கிறார். ஐயாவின் வழியிலே தலைவர் வீரமணி, அவர் ஆற்றி வரும் தொண்டெல்லாம் அரிய பெரும் பணி. ஐயாவின் வழியிலே தலைவர் வீரமணி. குறைகளையே பேசி திரியும் கூட்டமும் உண்டு, அதில் குதர்க்கங்களை பேசி திரியும் கூட்டமும் உண்டு. குறைகளையே பேசி திரியும் கூட்டமும் உண்டு, அதிலே குதர்க்கங்களை பேசி திரியும் கூட்டமும் உண்டு. தீர்க்கமுடன் முடிவெடுக்கும் தலைவர் தெரியுமா? தீர்க்கமுடன் முடிவெடுக்கும் தலைவர் தெரியுமா? நமது ஆற்றல் மிகு தமிழ் தலைவர் வீரமணியம்மா, வீரமணியம்மா. ஐயாவின் வழியிலே தலைவர் வீரமணி, அவர் ஆற்றி வரும் தொண்டெல்லாம் அரிய பெரும் பணி. ஐயாவின் வழியிலே தலைவர் வீரமணி.
ரசிக்கும் சீமானே, ஓ ரசிக்கும் சீமானே வா, ஜொலிக்கும் உடை அணிந்து கலிக்கும் நடனம் புரிவோம். அதை நினைக்கும் பொழுது மனம் இனிக்கும் விதத்தில் சுகம் அளிக்கும் கலைகள் அறிவோம்.
அதுக்கு இருக்கிறவங்க பிரீமியர், பிரதமருக்கு வந்து பேர், முதலமைச்சர் பேர் இல்லை. அந்த நிலைமையில பார்த்தீங்கன்னா ஐயாவுக்கு ஐயாவை ரெண்டு முறை அழைச்சாங்க. வெள்ளைக்கார கவர்னர் வைஸ்ராய், நீங்க வந்து இந்த பொறுப்பு ஏற்றுக்கணும்னு இரண்டு முறை. ஐயா சொன்னார், அதுக்கு பதில் நீங்க அட்ரஸ் தெரியாம வந்துட்டீங்க, இந்த பதவிக்காக இந்த நாட்டில் ரொம்ப பேர் காத்துட்டு இருக்கான், ஆனால் இந்த பணியை செய்வதற்கு என்னை விட்டால் நாதி இல்லைனார். நல்லா நினைச்சு பாருங்க, அந்த இடம் யாரும் சறுக்கக்கூடிய இடம், யாரும் சபலத்திற்கு ஆளாகக்கூடிய இடம். அந்த இடத்தில் மட்டும் தந்தை பெரியார் சபலத்திற்கு ஆளாயிருந்தால் நம்முடைய நிலை என்ன ஆகியிருக்கும் என்பதை நீங்கள் எண்ணி பாருங்க. இன்னொரு உத்தரப்பிரதேசம் ஆயிருக்கும், வேற என்ன ஆக போகுது, இன்னொரு பீகார் ஆயிருக்கும். ஆனா இன்னைக்கு அப்படி இல்லையே. தந்தை பெரியார் என்று சொன்னா இன்னைக்கு கடவுள் நம்பிக்கை உள்ளவரும் சரி, திருப்பத்தூர்ல தந்தை பெரியாருடைய சிலையுடைய கையை உடைச்சிட்டான் ஒரு நாடுகளுக்கு முன்னால, வடார்காடு திருப்பத்தூர்ல. மறுநாள் சாலை மறியல் நடக்குது. அதுல பட்டப்பட்டு உட்காந்துருக்கான், காய் வெட்டி கட்டுற உட்காந்துருக்கான், நாம் விட்டு உட்காந்துருக்கான், பலதரப்பட்ட மக்களும் உட்காந்துருக்காங்க. ஒரு தொலைக்காட்சிக்காரன் மயக்க நீட்டான், இந்த காய் வெட்டி காட்டி பட்டப்பட்டவன்ட்ட என்ன கேள்வி கேட்டான் தொலைக்காட்சிக்காரன்? அவரு கடவுள்னு சொல்லுவாரு, அவர் கையை உடைச்சிட்டான், உங்களை பார்த்தா பக்திமானா இருக்கீங்க, நீங்க எதுக்காக நீங்க சாலை மறியல் பண்றீங்க? நல்ல கேள்வி தானே. அந்த ஆள் சொன்னான் பாருங்க, போயா அவருக்கு கடவுள் இல்லைன்னு சொல்றவனு எனக்கு தெரியாதா? நீ சொல்லியா எனக்கு தெரியணுமா? என் பையன் அமெரிக்காவில இன்ஜினியரியா, அந்த கிழவன் போட்ட பிச்சையா இது தொலைக்காட்சியில் நிறைய நான் பார்த்தேன். அதனால பக்தியா இருக்கிறவன் பெரியார் இருக்கிறான்னு சொல்ல முடியாது, பகுத்தறிவாதி தான் பெரியார் ஆதரிக்கிறான்னு சொல்ல முடியாது. அவரெல்லாம் தாண்டி தந்தை பெரியார் அவர்கள் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஆண்டாண்டு காலமாக கல்வி உரிமை மறுக்கப்பட்ட மக்களுக்கான கைதூக்கி விட்ட ஒரு பெரிய சக்தி என்ற காரணத்தினால, அந்த உணர்வின் காரணமாகத்தான் கடவுளுக்கு அப்பா பக்திக்கு அப்பாற்பட்டவர்கள் கூட தந்தை பெரியார். தமிழ்நாடு சொல்றாங்க வடக்குல, இல்லை எதுக்கு எடுத்தாலும் தமிழ்நாட்டில் எழுத்துக்கிட்டே இருக்கீங்களே, மத்திய அரசாங்கம் எது கொண்டாலும் எழுத்துக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கறான். அதுக்கு ஒரே ஒரு தான் பதில், எங்க நாட்டில் ஏன் பெரியார் போட்டாரு, அதனால எதிர்க்க வேண்டிய உணர்ச்சியை தந்தை பெரியார் ஊட்டிருக்கிறாரு என்று சொல்லக்கூடிய ஒரு திராணி வந்து தமிழ்நாட்டில் வந்து மக்களுக்கு தாயிருக்கு. மக்கள் நெஞ்சில் மலிவு பதிப்பினார் புரட்சி கவிஞர். எப்படி மக்கள் நெஞ்சில் மலிவு பதிப்பினார். அப்படி பட்டி தொட்டியிலெல்லாம் பிரச்சாரம் பிரச்சாரம். தொண்ணூத்தஞ்சாவது வயதில் கூட. அதுக்கு முதல் நாள் கும்பகோணத்தில் பேசினாரு, அந்த கூட்டத்துக்கு நான் போயிருக்கேன். மறுநாள் சென்னையில தியாகராஜனில் பேசுறாரு.
அந்த கடைசி கூட்டம் அவருக்கே தெரியாது. ஆனால் அந்த மூத்திர சட்டியை தூக்கிக்கிட்டு அந்த வலி. ஒரு முறை நாகப்பட்டினத்துல புதுக்கோட்டையில அவரி திடலில் ஐயா பேசிட்டு இருக்கிறாரு. அப்புறம் நான் கீழூர்ல பணியாற்றிட்டு இருந்தேன். ஐயா கூட்டத்துக்கு போயிட்டேன். நான் தான் பேச்சு எழுதினேன். இந்த டியூப் விலகிடுச்சு. விலகினோடனே வலி, கடுமையான வலி இருக்கும். துடிக்கிறாரு. அம்மா புத்தக கடையிலேருந்து ஒடியாறாங்க. அப்ப ஜனங்கள்லாம் எஞ்சி கையெடுத்து கும்பிடுறாங்க, ஐயா நீங்க பேசுனது போதியா போ. அந்த பெரியாருடைய வலிய அந்த மக்கள் பொறுக்க முடியல. கையெடுத்து கும்பிடுறாங்க, ஐயா நீங்க பேசுனது போதியா போதியா, நிறுத்துங்க நிறுத்துங்கிறாங்க. அவர்கள் பன்னெண்டு பார்த்துட்டு ஆகவே தோழர்கள்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒன்றரை மணி நேரம் பேசினார். நல்லா நினைச்சு அவரோட உழைப்பு என்பது சாதாரணமானதில்லை. மக்கள்கிட்ட சொல்லி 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 சொல்லுவாரு. நீங்க அதே கருத்தை நூறு வருஷமா சொல்லியிருப்பீங்க. அந்த கருத்துக்கு எத்தனாயிரம் வருஷமா ராமாயண பிரச்சாரம் நடந்துட்டு இருக்கு. எத்தனாயிரம் வருஷமா மகாபாரதம் நாற்பது நாள் நடத்துறான். சொல்லணும்னா ஏன் நடத்துறான்? அந்த பிரச்சாரம் நடக்கலன்னா மறந்துடுவான். அதனால மக்கள்கிட்ட திருப்பி திருப்பி சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கு. அதனால மாற்றத்தை நான் நேரில் பார்க்கிறேன் என்று தந்தை பெரியார் அவர்கள் சொன்னார்கள். அந்த மாற்றத்தை இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கிறோம். கடவுள் நம்பிக்கையான இல்லைங்கிறது வேற விஷயம். அதே நேரத்துல அடிப்படையான கல்வி உரிமை. நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல ஆண்டுல எல்லாம் நம்ம எத்தனை பேர் படிச்சிருந்தோம்? அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒண்ணு சென்சஸ் எடுத்திருக்கான் பாருங்க, சென்சஸ் எடுத்திருக்கான். அதுல பிராமின்ஸ் எத்தனை பேர், சூத்திரர்கள் தொண்ணூத்தி ஏழு சதவீதம். இந்த வார்த்தை இருக்கு. இப்படி இருக்க சம்மதம் இன்னைக்கு சொல்ல சொல்ல முடியுமா? சூத்திரர் என்றால் ஆத்திரம் கொண்டு அடின்னு சொன்னார். அதுக்கு அப்புறம் தான் நின்றுச்சு. இப்படி அப்படி ஒரு சமூக புரட்சி என்பது தந்தை பெரியார் அவர்கள் கட்டி ஒரு எழுபத்தஞ்சு எண்பது ஆண்டு காலம் நடத்திருக்கிறார். மயிலாடுதுறை பொதுக்கூட்டத்துல நாலரை மணி நேரம் பேசியிருக்காரு. அதான் ரெக்கார்டு. அப்ப பொதுக்கூட்டம் அப்படின்னு சொன்னீங்கன்னா இது மாதிரி ஒலிபெருக்கி கூட கிடையாது. சில கூட்டங்கள்ல குறிப்பு ஒலிபெருக்கி உண்டுன்னு போட்டிருப்பாங்க. அப்படின்னா ஸ்வீட்கார காஃபி மாதிரி அது சிறப்பான கூட்டம் அப்படிங்கிற மாதிரி குறிப்பு ஒலிபெருக்கி உண்டு. எப்படி பேசுவாங்கன்னா, ஐயா பேசுவாரா, ஒரு இருநூறு பேரை தாண்டி ஒரு ஒரு ஸ்டூல் இருக்கும், அங்க ஒருத்தர் நிற்பாரு. பெரியார் பேச்சை வாங்கி அவர் சொல்லுவாரு. அங்க ஒரு இருநூறு பேரை தாண்டி அங்க ஒரு ஸ்டூல் இருக்கும், அங்க ஒரு ஆள் இருப்பாரு. அவரு அவர் சொல்றத அங்க சொல்லுவாரு. இப்படி ரிலேஸ் மாதிரி நினைச்சு பாருங்க. ஐயா சொல்றாரு, நான் சொன்ன முழுமையான கருத்து சரியா போய் போயிருக்குமான்னு சொல்ல முடியாதுங்க, ஆனால் நான் பேசிக்கொண்டே இருந்தேன். செய்யாருக்கு பக்கத்துல வாழ்குடைங்கிற ஊர்ல ஒரு திருமணம், மாப்பிள்ளை போலீஸ் கான்ஸ்டபிள். அந்த ஊர்ல தந்தை பெரியார் அந்த சுயமரியாதை திருமணத்துக்கு தலைமை தாங்கி எவ்வளவு நேரம் பேசினா தெரியுங்களா? அஞ்சரை மணி நேரம். சொன்னா நம்புவீங்களா?
இப்ப அஞ்சரை நிமிஷம் ஆனா கிடையாத பாக்குறான். என்கிட்ட பேராசிரியர் சுபவீ கேட்டார், நான் செய்தியை சொன்னேன், இது புது செய்தியா இருக்கே அப்படின்னாரு. ஆமாங்க, அந்த திருமணத்துக்கு போயிட்டு வந்தார் செய்யாறு தாண்டி அருணாசலம் இருக்கிறாரு, அவரை பேட்டி கண்டேன், நான் பேட்டியில பதிவு செஞ்சிருக்கேன் அப்படின்னு சொன்னேன். அஞ்சரை மணி நேரம் பேசினாரா? நான் சொன்னேன் சுபவிக்கு, அஞ்சரை மணி நேரம் பேசுறது முக்கியம் இல்லைங்க, அஞ்சரை மணி நேரம் மக்களை கேட்க வச்சிருக்காரு பாருங்க அப்படின்னு. அதுதானே முக்கியம். அஞ்சரை மணி நேரம் அந்த மக்களை கேட்டிருக்காங்கன்னா அப்ப தந்தை பெரியார் எப்படி பேசியிருக்கணும்? மக்கள் மொழியில பேசினார். பெரிய அடுக்கு மொழி அழகு தமிழ்லாம் அவர் பேசுறாரு, மக்கள் மொழியில பேசினார். ஒரு தடவை ஒரு கலைவாணர் அரங்கத்துல கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கின்ற போது இந்த பாப்பாரப்பட்டி கீரிப்பட்டி இந்த ஊராட்சி மாதிரி பக்கத்துல எலெக்ஷன் நடக்கும். அது வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக ஒதுக்கப்பட்ட தொகுதி. பெரும்பகுதி பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் நடக்கும், தாழ்த்தப்பட்ட தோழர் தலைவர் ஆவாரு, ஒரு நாள் இருப்பாரு, அப்புறம் ராஜினாமா பண்ணுவார். கலைஞர் முதலமைச்சர் இருந்தப்ப உதயச்சந்திரன் ஐஏஎஸ் இருக்காரு, அவங்க மாவட்ட ஆட்சியராக இருந்தார். சொல்லிட்டார் கலைஞர், எப்படியும் அந்த தேர்தல் நடத்தி அஞ்சு வருஷம் தாழ்த்தப்பட்ட தோழர்கள் தலைவராக இருந்தே ஆகணும், நீ என்ன செய்யணும் தெரியாது அப்படின்னு உத்தரவு போட்டார் கலைஞர். உடனே அவரும் நம்ம உணர்வு உள்ளவர் உதயச்சந்திரன் ஐஏஎஸ் அது மாதிரி செஞ்சார். செஞ்சு அவங்கெல்லாம் கூப்பிட்டு ஒரு பாராட்டு விழா நடந்துச்சு. கலைவாணர் அரங்கத்துல பாராட்டு விழா, ஆசிரியர் தான் பேசினார் பேசினார். அப்ப கலைஞர் சொன்னாரு, நாங்கெல்லாம் அடுக்கு மொழியில பேசுவோம், அழகு தமிழை பேசணும், ஆனா அதை விட தந்தை பெரியாருடைய பச்சை தமிழ் கொச்சை தமிழ் தான் மக்களிடம் சென்று வென்றது. யார் சொல்றது? கலைஞர், முத்தமிழ் அறிஞர் சொல்றாரு. அப்படி மக்கள் மொழியிலே தந்தை பெரியார் பேசினார், மக்களுக்கு புரிகின்ற மொழியிலே பேசினார். அதுவும் சுயமரியாதை திருமண மேடை எடுத்துட்டீங்கன்னா அது ஒரு பிரச்சனை சொல்றாரு, இது பிரச்சார மேடை தான். நான் பொதுக்கூட்டம் போட்டா உங்களில் பல பேர் வரமாட்டீங்க, பொண்ணு வீட்டுக்காரங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எல்லாம் வந்துருக்கீங்க, நீங்கெல்லாம் ஏன் பொதுக்கூட்டத்துக்கு வரமாட்டீங்க? மாநாடு போட்டால் வரமாட்டீங்க, கருத்தரங்கம் போட்டால் வரமாட்டீங்க, இப்ப வசமா நீங்க எங்கள்கிட்ட சிக்கிட்டீங்க இப்படியே சொல்றாரு. இதை நான் பயன்படுத்தவில்லை என்றால் என்னை விட முட்டாள் யாரும் இல்லை அப்படின்னு ஆரம்பிப்பார் பாருங்க. அது அந்த பெண்ணுடைய பேருக்கு பின்னால பிஏன்னு பட்டம் இருந்துச்சுன்னு வச்சுங்க, நாங்கள் பேசுவோம் அரை மணி நேரம் ஐயா கட்சியில் இருந்தான் ஆரம்பத்துல, அவர் உரி உரி பேசுவார். பிஏ படிச்சார், இப்ப பிஏங்கிறது சர்வசாதாரணமாக போயிடுச்சு. அப்படியெல்லாம் பேச ஆரம்பிச்சு பெண்களுடைய சொத்துரிமை, பெண் ஆண் பெண் சமத்துவம், திருமணத்துக்கு அதிகம் செலவு பண்றது, பெரிய திருமணம் நடத்துவான். அப்ப சொல்லுவாரு, இந்த திருமணத்தெல்லாம் இவர் செலவு பண்ணி நடத்துறது முட்டாள்தனம்.
சொல்றாரு, நீங்க போய் சாப்பிட போவீங்க, பத்து காய்கறி வச்சிருப்பான், நீங்க சாப்பிடறதுக்காக இல்ல, இந்த கல்யாணம் நடத்துறானே அவன் ஜம்பத்தை காமிக்கிறது இப்படியா, ஏ இவரை இதுக்கா இதுக்காக இவரை கூப்பிட்டோம். ஆனா பார்க்க மாட்டாரு. ஆள் ரெண்டு கறி துடிங்க தூக்கி வெளியில போடுவீங்க, பிச்சைக்காரனும் நாயும் அடிச்சு நிற்கும். இப்போ ஒரு தேவையா, இது ஒரு அவசியமா? சீர்திருத்த திருமணம் என்றால் சிக்கனமா இருக்கிறார். இவரை கூப்பிட்டுருக்கா தலை வைக்கிறதுக்கு சொல்றாரு. அது மட்டும் ஒரு பட்ஜெட் சொல்றாரு. ஒரு குடும்பத்தினுடைய பத்து அல்லது பதினைஞ்சு நாள் வருமானம் எவ்வளவோ அவ்வளவு திருமணத்திற்கு செலவு செய்தால் போதும். திருமணத்தை மாற்றி சொன்னது மட்டுமல்ல, அதற்கான செலவு கூட எப்படி நம்ம நாட்டு மக்கள் என்ன பண்றான், கல்யாணம் பண்ணதற்காக கடன் வாங்குறான், கடன் அடைக்கிறதுக்காக வாழ்ந்து தீர்றான், ஊர் ஜம்பத்துக்காக. அதை பற்றியும் தந்தை பெரியார் அவர்கள் அந்த சுயமரியாதை திருமணத்தை கூட்டாங்கிறதுக்காக பேசுறதில்லை, அங்கேயும் கண்டிக்க வேண்டியதை கண்டித்து பேசுவார். அந்த சுயமரியாதை திருமண மேடையில பேசின பேச்சு தான் அந்த பெண்கள் வந்து விழுந்து சிரிப்பாங்க. ஒரு பெரிய மாற்றத்தை உண்டானுச்சு. இன்னைக்கு பெரியார் என்ற பட்டம் இருக்குன்னு சொன்னீங்கன்னா பெண்ணுரிமை. பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல நவம்பர் பதிமூன்றாம் தேதி சென்னையில, வட சென்னையில அப்ப இந்திய போராட்டம், பெண்கள் மாநாடு கூட்டி பெரியார் என்று பட்டம் கொடுத்தவர்கள் பெண்கள் தான் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அந்த பெருமை பெண்களுக்கு தான் சேரும். ஏன்னா பெண்ணுரிமைன்னு போட்டிருக்கீங்க. அந்த அளவுக்கு தந்தை பெரியார் அவர்கள் இன்னைக்கு பெண்களுக்கு வந்து அதுதான் குழந்தை திருமணம் இருக்கும், இப்போ நடத்த முடியாது. இப்போ விதவை விதவினா விதவிதான். பெரியாருடைய பிரச்சாரத்தினால பார்ப்பன பெண்கள் கூட பயன்பட்டுருக்காங்க. இல்லைன்னா அந்த காலத்துல கணவனை எழுந்துட்டா மொட்டை பாப்பாத்தின்னு சொல்லி வெள்ளை புடையை உடுத்து ஒரு மூலையில உட்கார வச்சிருப்பாங்க. இப்ப மொட்டை பாப்பாத்தின்னு யாரும் சொல்ல முடியுதா உங்களுக்கு? அவங்களே ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கு. ஆனால் தந்தை பெரியாருடைய தொண்டுனால பலன் பெற்றவர்கள் பார்ப்பன அல்லாத பெண்கள் மட்டும் இல்ல, பார்ப்பன பெண்களும் கூட இன்றைக்கு தந்தை பெரியார் ஆனால் பயன்பெற்றிருக்கிறார்கள் மறந்துடக்கூடாது. அவருக்கு வந்து பார்ப்பன வெறுப்பு என்பது ஒன்று கிடையாது. மனித சமுதாயத்தில் அவர் சொல்ற கருத்து பேதமற்ற இடம்தான் மேலான திருப்தியான இடம். அவருடைய கருத்து அனைவருக்கும் அனைத்தும், இருப்பதை அனைவரும் உண்டு சாப்பிடுவது, அனைவரும் உழைப்பை பங்கிட்டு செய்வது, இதுதான் சுயமரியாதை இயக்கத்துடைய லட்சியம். எங்க தப்புன்னு சொல்ல முடியும்? இது இந்த நாட்டுக்கு மட்டும் பொருத்தமானது இல்லையே, எல்லா நாட்டுக்கும் பொருந்தக்கூடிய கருத்து தானே. பாருங்க, இப்போ ஒரு துண்டு துண்டு அறிக்கை வந்திருக்கு. எப்படி இருக்காங்க பார்ப்பனர்கள், தெரிஞ்சுட்டாங்களான்னு நினைக்கிறீங்க. தினமலர்ல பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தினமலர்ல அரை பக்கம் விளம்பரம் வந்து, அந்த விளம்பரம் என்ன சொல்றதுன்னா, பிரிங்கிங் பேக் பிராமணா சம்பிரதாய அக்ரஹாரம், பார்ப்பனுடைய சம்பிரதாயங்களை மீண்டும் கொண்டு வருவதற்கு அக்ரஹாரங்கள் உருவாக்கப்படும். போட்டு எந்தெந்த ஊர்ல எவ்வளவு சதுர அடியில இந்த அக்ரஹாரங்கள் உருவாக்கப்படும், அதற்கு விண்ணப்பிக்கலாம் பிராமணர்கள் மட்டும். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்டில் இப்படி ஒரு விளம்பரத்தை விடுறான். மத்தியில ஒரு அரசாங்கம் வந்த தைரியத்துல, ஒரு பாசிச பாஜக ஆட்சி வந்த தைரியத்துல இந்த பார்ப்பனருக்கு இப்படி ஒரு தைரியம் வந்திருக்கு. நீங்க நினைச்சு பாருங்க, எம்ஜிஆர் அவர் ஆட்சி காலத்துல ஐயா நூற்றாண்டு நேரத்துல தெருக்களுக்கு கூட ஜாதி பேர் இருக்கக்கூடாது அப்படின்னு ஆணை இருக்கு. கலைஞர் ஆட்சி காலத்துல கூட இந்த தலைவர்களுக்கெல்லாம் மாவட்டம் இருந்துச்சு பாருங்க, அதனால ஜாதி சண்டை வருதுங்கிறதுனால அந்த தலைவருடைய பேர்லாம் நீக்கினார். போக்குவரத்து கழகம்லாம் தலைவருடைய பேர் இருந்துச்சு, அதுல ஜாதி பிரச்சனை வந்த உடனே அந்த தலைவருடைய பேர்லாம் நீக்கினாரு. அப்படியெல்லாம் வந்த ஒரு சூழ்நிலையில நீங்க ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இன்றைக்கு வந்து அக்ரஹாரம் தனி அக்ரஹாரம் எப்படி வைக்க முடியும்? சட்டப்படி தப்பு. தெருவுக்கே ஜாதி பேர் வைக்கக்கூடாதுன்னு சொல்லும்போது அக்ரஹாரம் தனியா அக்ரஹாரத்துல ஒரு பட்டம் இருப்பாங்கன்னு சொன்னா எப்படி அரசாங்கம் அனுமதிக்கலாம்? தமிழ் அதான் அரசு எழுதியிருக்கிறார், தமிழ்நாடு அரசனுடைய கவனத்திற்கு கொண்டு வர விரும்புகிறது. ஆகவே பார்ப்பனர்களை பொறுத்தவரையில அவங்க வந்து திருந்திட்ட மாதிரி காமிப்பாங்க, பதுங்குற மாதிரி காமிப்பாங்க. ஆனா அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு வந்தால் எப்படி நடந்து கொள்வார்கள் என்பதை எமர்ஜென்சியில பார்த்தோம், நெருக்கடி காலத்துல பார்த்தோம். அடுத்து இன்னைக்கு பிஜேபி ஆட்சி வந்ததுக்கப்புறம் மறுபடியும் அவர்கள் தங்கள் யார் என்பதை காட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்துகிட்டு இருக்கு. நல்லா நினைச்சு பாருங்க, நீட்டுன்னு ஒண்ணு ஒரு பிரச்சனை அப்ப முக்கியமா சொல்லி முடிக்கிறேன். எதுக்காக கொண்டு வந்தாங்க? காங்கிரஸ் கொண்டு வந்தாங்க, உண்மைதான். ரெண்டாயிரத்தி பத்துல கொண்டு வந்தாங்க. அப்ப திமுக கூட்டணி ஆட்சி, அதை எதிர்த்து திமுக சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போட்டுச்சு. பல வழக்குகள் வந்துச்சு, எல்லா வழக்கையிலும் சேர்த்து உச்சநீதிமன்றம் விசாரிச்சு. அப்ப என்ன தீர்ப்பு சொன்னாங்கன்னா, நீட்டு செல்லாது, மருத்துவ கல்வித்துறைக்கு பயிற்சி நடத்த உரிமை இல்லை. அதோட முடிஞ்ச வேண்டியது. ரெண்டாயிரத்தி பதிமூணுல காங்கிரஸும் அப்பீல் பண்ணல. ரெண்டாயிரத்தி பதினாலுல பிஜேபி ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்னால் தான் உச்ச நீதிமன்றத்தில் மறு சீராய்வு மனு போட்டவர்கள் இவர்கள் தான். அது என்ன ஒரு விஷமம் தெரியுங்கன்னா, அந்த ரெண்டாயிரத்தி பதிமூணுல மூணு நீதிபதிகள்ல ரெண்டு நீதிபதிகள் நீட்டு செல்லாதுன்னு சொல்லிட்டான். ஒரு நீதிபதி ஏ ஆர் தவேங்கிறவன் நீட்டு செல்லுன்னு சொன்னான். என்ன பண்ணா, பிஜேபி ஆட்சிக்கு அப்புறம் நீட்டு செல்லாதுன்னு சொன்னா பாருங்க, அவன் தலைமையில ஐந்து நீதிபதிகளை வைக்கிறான். எவ்வளவு சூழ்ச்சி வந்து பாருங்க, நண்டை சுட்டு நிறைய காவல் வைக்கிற மாதிரி. அந்த நீதிபதி எப்படியாப்பட்டவன் சொன்னா, அவன் சொல்றான், நான் ஹிட்லர் ஆனால் இந்தியாவில் உள்ள எல்லா பள்ளிக்கூடங்களையும் கீதையை பாடமாக வைப்பேன்னு சொன்னான் அவன். அவன் தலைமையில ஒரு அமர்வை உண்டாக்கி அவன் ஒரு தீர்ப்பு சொல்றான், நீட்டு செல்லும்.
எவ்வளவு சூழ்ச்சி இருக்கு? நீட்டு எந்த அடிப்படையில் நடக்குது? சிபிஎஸ்சிங்கிற கல்வி திட்டத்தில் நடக்குது. பத்தாயிரம் பேர் இந்தியா பூரா படிக்கிறான். சிபிஎஸ்சி இல்லாத கல்வி திட்டத்தில் பதிமூன்று லட்சம் பேர் படிக்கிறான். இந்த பத்தாயிரம் பேருக்காக பதிமூன்று லட்சம் பேர் சிபிஎஸ்சி இல்லாமல் படிக்கிற தலையில கட்டுறான். அந்த கேள்வித்தாள் சிபிஎஸ்சி அடிப்படையில் கேட்கப்படுகிறது. அப்ப யாருக்கு பயன் இருக்கும்? அந்த சிபிஎஸ்சியில் படிச்சிருந்தானா கிடைச்சி கிடைச்சிருக்கும். அப்ப பிளஸ் டூ படிச்சுட்டு டாக்டர் ஆனவங்களா டாக்டர் இல்லையா? உலகம் பூரா இருக்கான், மூணு பேரும் புகழோடு இருக்கான். இங்க வந்து ரேகான டாக்டர் இருக்கிறாரு, கல்லீரல் மாற்று சிகிச்சை நிபுணர் இங்க இருக்கிறாரு. உலகத்திலேயே அஞ்சு வயசு பொண்ணு பிள்ளைக்கு கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை செஞ்சவர், அவ்வளவு பொறுப்பட்ட டாக்டர். அவரு தஞ்சாவூர் வந்தார், நம்ம கல்லூரிக்கு வந்தார், பல்கலைக்கழகத்துக்கு சிறப்பு விருந்தினராக வந்தார். அப்பொழுது ஆசிரியர் சொன்னாங்க, அவர்கிட்ட ஒரு பேட்டி எடுங்க. நான் அவர்கிட்ட ஒரு பேட்டி எடுத்தேன். நீங்க எந்த கல்லூரியில் படிச்சீங்கன்னு கேட்டேன். நான் ஸ்டாலினில் படித்தேன். எந்த ஊருன்னு கேட்டேன். உங்கள் ஊருக்கு பக்கத்தில் தான் கிளியனூர், மயிலாடுதுறை வந்தோம். நீங்கள் என்ன கோல்டு மெடலிஸ்டான்னு கேட்டேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நான் ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்ங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட். இன்றைக்கு உலகத்தில் கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சையில நம்பர் ஒன் டாக்டர். படிப்புக்கும் மார்க்குக்கும் திறமைக்கு என்ன சம்பந்தம்? பாப்பாங்களுக்கு ஐயா அதையும் சொல்றாரு, இது மனப்பாட கல்வி தானே. பாப்பாங்களுக்கு இந்த மந்திரங்கள் மனப்பாடம் பண்ணி பண்ணி அந்த ஜீன்ஸ்ல பாரம்பரியம் பாரம்பரியமா அவனுக்கு வந்த ஒரு கலை. ஆனாலும் அவனுக்கு வசதியா அந்த கல்வி திட்டத்தை வச்சிருக்கான். மார்க் என்பது பெரியார் சொல்றாரு, அருமையான வார்த்தை. இந்த மார்க் என்பது வயிற்று பொழப்புக்கு ஒரு லைசன்ஸ்ங்கிறார். இதை விட அழகா யாரும் சொல்ல முடியாது. ஆனால் அதை வந்து நீங்க அதனால என்ன ஆகும்னு சொன்னீங்கன்னா, நீட்டு வந்ததுக்கு பின்னால சிபிஎஸ்சியில படித்த மாணவர்கள் நீட்டு வராத காலத்தில் பெற்ற இடங்களை விட இருபது மடங்கு அதிகமான எண்ணிக்கையில் இடங்களை பெற்றிருக்கிறார். இருபது இடம் மடங்கு. அப்ப சூழ்ச்சி எங்க இருக்கு? இதை பற்றி யாரு சொல்லுறது? அதுக்காக எத்தனை போராட்டங்கள் நடத்திருக்கோம். எம்ஜிஆர் ஆட்சி காலத்துல நுழைவுத்தேர்வு ஒன்று கொண்டு கொண்டு வந்தார். இருபத்தி ரெண்டு வருஷம் எதிர்த்திருக்கோம், நம்ம எரிச்சோம். தமிழ்நாடு பூரா சைக்கிள் பயணம் போனோம். அவர் கேட்கல. அப்புறம் ஜெயலலிதா முதலமைச்சராக வந்தப்ப என்ன பண்ணாங்கன்னா அதை எடுத்தாங்க. அப்ப ஆசிரியர் தலைவர் சொன்னாரு, நீங்க அந்த நுழைவுத் தேர்வை வந்து ரத்துன்னு போட்டா மட்டும் போதாது, நீதிமன்றத்தில் ஒரு கேள்வி கேட்பான், எந்த அடிப்படையில இதை நீக்கிறீங்கன்னு. அதுக்காக ஒரு நிபுணர் குழு அமைச்சு அந்த குழுவினுடைய அறிக்கையை வாங்கி அந்த குழுவின் அறிக்கையின் அடிப்படையில இந்த நுழைவுத் தேர்வை நீக்கலாம், நீதிமன்றம் சொன்னாலும் நம்ம ஜெயிச்சிடலாங்கிற அந்த அம்மா செய்யல. அதே மாதிரி தலைவர் ஆசிரியர் சொன்ன மாதிரியே நீதிமன்றம் போனா செல்லாதுன்னு ஆக்கிட்டான்.
அடுத்து கலைஞர் வந்தார். எல்லாம் கவனிங்க, நம்ம என்னென்ன செஞ்சிருக்கோம்னு வச்சுப்பாருங்க. அனந்த கிருஷ்ணன் அண்ணா பல்கலை துணைவேந்தர் இருந்தவர், அவரும் தலைமையில ஒரு நிபுணர் குழு போட்டார். அவங்க ஒரு அறிக்கை கொடுத்தாங்க. அந்த அறிக்கையின்படியில நுழைவுத் தேர்வை முத்தமிழ் கலைஞர் ரத்து செஞ்சார். வழக்கமாக பார்ப்பாங்க, நீதிமன்றம் போனான், நுழைவுத் தேர்வு ரத்து, நுழைவுத் தேர்வு ரத்து செல்லுன்னு விட்டான். அதுக்கும் வழிகாட்டினவர் உங்க தலைவர் தான். இன்னைக்கு இருபத்தி ஏழு சதவீதம் இந்தியா முழுவதும் பிற்படுத்தப்பட்டவர்கள் இடஒதுக்கீடு அறிவிச்சிருக்காங்கன்னா அதற்கு காரணம் திராவிட கழகம், நம்ம தலைவர். நாற்பத்தி ரெண்டு மாநாடு நடத்திருக்கோம், தமிழ்நாடு இந்தியா முழுவதும் நடத்திருக்கோம். பதினாறு போராட்டங்கள் நம்முடைய தோழர்கள் டெல்லியில நாடாளுமன்றத்துக்கு முன்னால் மறியலுக்கு போயிருக்காங்க, வீரபத்திரம் போயிருக்காரு. பிரதமர் இந்திரா காந்தி வீட்டுக்கு முன்னால் மறியல், திகார் ஜெயிலையும் பார்த்து இருக்காங்க. இன்னைக்கு இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடு இன்றைக்கு இந்தியா முழுவதும் உள்ள பிற்படுத்தப்பட்டவங்க, தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல அனுபவிக்கிறார்கள் சொன்னால் அதற்கு காரணம் இந்த இயக்கம், இயக்கத்துடைய தலைவர் நம்முடைய ஆசிரியர் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இந்த மாதிரி ஏராளமான செய்திகளை சொல்லிட்டு போகலாம். பல நிகழ்ச்சிகளை சொல்லியிருக்கிறேன். அந்த நிகழ்ச்சிகள் மூலமாக இந்த இயக்கம் என்ன செய்தது, இயக்கத்திற்கு நன்றி காட்டணும். பெரியார் சொல்லுவார், நன்றி காட்டுவதுதான் மனிதனுக்கு அழகு, நன்றி காட்டுறதான் புழு பூச்சிக்கு சமம் அப்படிம்பாரு. அதே நேரத்தில் தந்தை பெரியார் என்ன சொல்றாருன்னா, நன்றி காட்டுவது என்பது பலன்களை பெற்றவன் காட்ட வேண்டிய உணர்ச்சி தவிர அதற்கு காரணமானவன் எதிர்பார்க்கக்கூடிய ஒன்று அல்ல. எப்படி சொல்லுங்க பாருங்க. நன்றி எதிர்பார்த்தா தமிழனுக்கு ஐயா தொண்டு செஞ்சிருக்க முடியுமா? நல்லா நினைச்சு பாருங்க. சொல்லுவாங்க, அம்மா இந்த ஐயா மட்டும் சிபாரிசுக்கு ஒரு ஆள் வந்தாரு, என்னாச்சுங்க, வரல கிடைச்சிருக்கும். அவர் சொல்றது தமிழ்னா வந்துருப்பானே. நம்ம தமிழக கவிதை அப்படிதான். ஆனா இந்த தமிழருக்கு தான் தந்தை பெரியார் தொண்டு செஞ்சாரு. இன்னைக்கு நம்ம தமிழர்கள் உலகம் பூராவும் தலைவர் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துல இன்னைக்கு தந்தை பெரியாருடைய விழா இன்னைக்கு உலகம் பூரா நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மகாராஷ்டிரா ஐயா சிலையை ஒன்னாம் தேதி திறக்க போறோம். அடுத்த அகில உலக மாநாடு அநேகமா தென்னாப்பிரிக்காவா ஆஸ்திரேலியாவா என்ற ஒரு நிலைமை இருக்கு. அதுக்கும் நம்ம வீரபத்திரன் கிளம்புவார் நினைக்கிறேன். அதனால இந்த இந்த ஐயாவுடைய நூற்றாண்டு விழா என்று சொல்கின்றோம், சுயமரியாதை இயக்கத்தினுடைய நூற்றாண்டு விழா என்று சொல்கின்ற பொழுது நமக்காக இல்லை, ஓட்டு வாங்கறதுக்காக இல்லை, மக்கள் மத்தியில விழிப்புணர்ச்சி தேவை. இன்னும் நமக்கு எதிரிகள் இருக்காங்க. இன்னைக்கு பாசிச சக்திகள் தமிழ்நாட்டில் நுழைவதற்கு கால் எடுத்து வைப்பதற்கான பல முயற்சிகள் ஈடுபட்டு இருக்காங்க. நம்ம இளைஞர்கள் தெரியாம தப்பி தவறி ஏதோ ஒரு போதையில இளைஞர்களை ஈர்ப்பதற்கான செயல்முறைகள் ஈடுபட்டு இருக்கிறாங்க. அதனால நம்ம விழிப்பாக இருந்து நம்முடைய பகுதிகளில அவங்க ஊடுருவாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். இளைஞர்களை சந்தித்து நம்முடைய கருத்துக்களை சொல்லணும், நம்முடைய புத்தகங்களை படிக்க சொல்லணும். அதன் மூலமாக தந்தை பெரியார் தான் வருகின்ற நூற்றாண்டு மட்டும் இல்ல, இனி வரும் உலகம்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல பேசினார். இனி வரும் உலகம் என்பது தந்தை பெரியார் உலகமாக இருக்கும், இருக்க வேண்டும். அதற்காக பாடுபடுவோம், உழைப்போம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.